ஹரி ஓம். ராதே கிருஷ்ணா. அறிந்து கொள்வோம் பகவான் நாமங்களை, தெரிந்து கொள்வோம் அதன் பெருமைகளை. பகுதி பதிமூன்று. இந்த பகுதியில் இருபதாவது திருநாமத்தை பார்க்க போகிறோம். இந்த நாமம் விஷ்ணு சகஸ்ரநாமத்தின் மூன்றாவது ஸ்லோகத்தில் வருகிறது. ஸ்லோகம் மூன்று. யோகோ யோக விதாம் நேதா பிரதான புருஷேஸ்வரக நாரசிம்ஹ வபு ஸ்ரீமான் கேசவ புருஷோத்தமக. நாமம் இருபது. ஓம் பிரதான புருஷேஸ்வராய நமக. அனைத்து உயிர்களையும் பொருட்களையும் ஆள்பவர். ஆதி பொருளுக்கும் அவர்தான் அதிபதி, எல்லா ஜீவன்களுக்கும் அதிபதி. இதை பற்றி குழந்தை துருவன் வாழ்க்கையில் நடந்த கதையை பார்க்கலாம். இந்த கதை நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சது தான். இந்த நாமத்தோட அந்த கதையை தொடர்பு படுத்தி பார்க்கலாம். உத்தானபாதன் அப்படிங்கிற ஒரு ராஜா, அவருக்கு சுனீதி சுருச்சி அப்படின்னு ரெண்டு ஒய்ஃப்ஸு. சுனீதியோட மகன் துருவன், சுருச்சியோட மகன் உத்தமன். அந்த ராஜா உத்தானபாதன் தன்னோட மனைவி சுருச்சியிடமும் அவளோட பையன் உத்தமன் கிட்ட அதிக அன்பா இருந்தார். ஒரு நாள் அந்த ராஜா உத்தமனை மடியில வச்சுக்கிட்டு கொஞ்சிக்கிட்டு இருக்கிறத துருவன் பார்க்குறார். அந்த சுனீதியோட மகன் துருவன் பார்க்குறான். சின்ன குழந்தை தானே, தானும் தன்னோட தந்தையோட மடியில உக்காரணும் அப்படின்னு ஆசை வருது. அதனால துருவன் வந்து தன்னோட அப்பா பக்கத்தில் போனோன்னே அந்த சுருச்சி இருக்காங்க இல்லையா, சுருச்சி வந்து துருவனை தடுத்துட்டாங்க. உக்காரக்கூடாதுன்னு சொன்னதோட மட்டும் இல்லாமல் அவர் மடியில் அமருவதற்கு உனக்கு தகுதி இல்லை, அவர் மடியில் அமர வேண்டுமானால் நீ என் வயிற்றுல குழந்தைய பிறந்திருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. சின்ன குழந்தை துருவன், அஞ்சு வயசு தான் ஆகுது. அப்படியா, சரி, நான் உங்கள் வயிற்றுல பிறக்கணும் அப்படின்னாக்க நான் என்ன செய்யணும் அப்படின்னு கேட்குறான். அதுக்கு அந்த சுருச்சி சொல்கிறான், நீ திருமலை குறித்து தவம் செய், எனக்கு மகனாக பிறக்க வேண்டும் என்று. அவரிடம் வரம் கேட்டு பெற்று எனக்கு மகனாக பிறந்து அதற்கு பின் மன்னரின் மடியில் அமர்ந்து கொள் அப்படின்னு கிண்டலாக சொல்கிறான். உடனே அந்த குழந்தை தன்னோட தாய் சுனீதி கிட்ட வந்து நடந்ததையெல்லாம் சொல்லிட்டு அவங்க அம்மாவையே பார்த்துக்கிட்டு நிற்கிறான். அதுக்கு சுனீதி சொல்கிறான், குழந்தாய், அவள் சொன்னதில் பாதி சரி பாதி தவறு. திருமாலை குறித்து நீ தவம் செய், ஆனால் தவம் செய்த பின்னும் நீ ஏன் இந்த தந்தையின் மடியில் அமர வேண்டும்? உலகுக்கே தந்தையான அந்த திருமாலின் மடியிலேயே நீ சென்று அமர்ந்து விடலாமே.
அரண்மனை ஊழியர்களும் ஊர் மக்களும் உன் சித்திக்கும் உன் தம்பிக்கும் தரும் மரியாதையை எனக்கும் உனக்கும் தருவதில்லை என்பதை நீயே உணர்ந்திருப்பாய் என நம்புகிறேன். நீ காட்டுக்கு போய் தவம் செய்வதே சிறந்தது. இப்படியெல்லாம் சொல்லி அவனை காட்டுக்கு தவம் செய்கிறதுக்கு வழி அனுப்பி வைக்கிறாங்க அவங்க அம்மா. எண்ணறிவு எழுத்தறிவு கூட இல்லாத அந்த அஞ்சு வயசு சின்ன பையன் தவம் செய்ய போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நாட்டை விட்டு புறப்பட்டு போகிறான். அப்படி அந்த சின்ன குட்டி பையன் அப்படி சொல்லிட்டு போனால் கூட அந்த நாட்டில் இருக்கிற காவலாளி கூட இளவரசன் போகிறான் அப்படின்னு கூட கண்டு கொள்ளாமல் இருந்தாங்க. அப்படி அந்த குட்டி பையன் காட்டுக்கு போகிற வழியில் நாரதரை பார்த்தான். நாரதை பார்த்துட்டு காலில் விழுந்து நமஸ்கரிக்கிறான். நாரதர் அவனை பார்த்து, எங்கே செல்கிறாய் குழந்தாய் அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு துருவன், தவம் செய்ய மதுவனத்தை நோக்கி செல்கிறேன் அப்படின்னு சொல்கிறான். அப்படியா, தவம்னா என்னன்னு தெரியுமா உனக்கு அப்படின்னு நாரதர் கேட்க, அது எனக்கு தெரியாது, ஆனால் இறைவன் மேலே எனக்கு நிறைய நம்பிக்கை இருக்குது, அவன் எனக்கு வழிகாட்டுவான் அப்படின்னு நான் நம்புகிறேன் அப்படின்னு அந்த குட்டி பையன் நாரதர்கிட்ட சொல்கிறான். அவனுக்கு அந்த துருவனுக்கு தவம் செய்கிற முறை எப்படி அப்படின்னும் இறைவனை தியானிக்கும் முறை எப்படின்னும் நாரதரே சொல்லி கொடுக்குறாரு. சொல்லி கொடுத்துட்டு ஆசீர்வாதம் செஞ்சு காட்டுக்கு அனுப்பி வைக்கிறாரு நாரதர். அங்கே மதுவனத்தில் தவம் செஞ்ச துருவன் ஃபஸ்ட்டு மந்த்து மூணு நாளைக்கு ஒரு விளாம்பழம் அப்படின்னு சாப்பிட்றான். அதுக்கப்புறம் செகண்ட் மந்த்து ஆறு நாட்களுக்கு ஒரு முறை இலை தழைகளை மட்டும் சாப்பிட்றான். அதுக்கப்புறம் தேர்ட் மந்த்து ஒன்பது நாளுக்கு ஒரு முறை தண்ணியை மட்டும் குடிக்கிறான். ஃபோர்த்து மந்த்து பன்னிரெண்டு நாட்களுக்கு ஒரு முறை காற்றை மட்டும் உட்கொண்டு தவம் செய்கிறான். அவனோட தவத்தை பார்த்துட்டு ரொம்ப மகிழ்ச்சியான பெருமாள் கருட வாகனத்தில் வந்து அவனுக்கு காட்சி தராரு. பெருமாள் தன்னோட பாஞ்சஜன்யம் அப்படிங்கிற சங்குனால அவனோட கன்னத்தை தடவி கொடுக்குறாரு. அதனால துருவனுக்கு ஞானம் கிடைக்குது. அப்படி ஞானம் கிடைச்சோனையே கண்ணீர் மல்க நல்ல இனிய பாடல்களால் பெருமாளை துதித்தான். அவனை தன்னோட மடியில் உட்கார வச்சுக்கிட்டு, குழந்தாய், நீ நாட்டுக்கு திரும்ப சென்று அரசு பொறுப்பை ஏற்றுக்கொண்டு பல்லாயிரம் ஆண்டுகள் நாடாள வேண்டும். அதன் பின் துருவ நட்சத்திரம் என்னும் பதவியை உனக்கு தருவேன். அந்த துருவ பதவியில் வீற்றிருக்கும் என் பக்தனான உன்னை உலகமே அண்ணாந்து பார்க்க வேண்டும் அப்படின்னு பெருமாள் சொல்றாரு. அதுக்கு துருவன் கேட்குறான், நான் நாட்டுக்கு திரும்ப சென்றால் யாருமே என்னை மதிக்க மாட்டார்களே. என் தந்தைக்கு என் தம்பியைத்தான் மிகவும் பிடிக்கும்.
அவனைத்தான் அடுத்த மன்னராக்குவார் அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு எம்பெருமான் சொல்றார், உலக வாழ்க்கையில் பந்தப்பட்டிருக்கும் உயிர்களுக்கு பிரதான புருஷர்கள் என்று பெயர். அவர்களையெல்லாம் இயக்குபவனாக நான் பிரதான புருஷ ஈஸ்வரன், அதாவது பிரதான புருஷேஸ்வர என்று அழைக்கப்படுகிறேன். என் அருள் உனக்கு கிட்டிவிட்டதால் இனி அனைத்து உயிர்களுமே உன்னிடம் அன்புடன் நடந்து கொள்வார்கள். உன் சித்தி சுருச்சி ஆரத்தி எடுத்து உன்னை வரவேற்பாள். அரண்மனை காவலாளிகள் உன்னை கண்டதும் வணக்கம் சொல்வார்கள். உன் தந்தை உன்னை ஆசையுடன் தழுவிக்கொள்வார். மக்கள் அனைவரும் உன்னை கொண்டாடுவார்கள். இப்படியெல்லாம் சொல்லி துருவனை நாட்டுக்கு அனுப்பி வைக்கிறார் எம்பெருமான். அதே மாதிரியே துருவன் நாட்டுக்கு வந்தோன்னே தன்னை யாரெல்லாம் இது வரைக்கும் அலட்சியப்படுத்தினாங்களோ அவங்க எல்லாருமே தன்னை பார்த்து தேடி வந்து வணங்குறத பார்த்தான். அப்புறம் நீண்ட ஆயுளோடு இருந்து நாட்டை நல்லா ஆண்டுக்கிட்டு வந்து கடைசியாக துருவ பதவியையும் பெற்றான். இப்படி உலகில் வாழும் உயிர்களுக்கெல்லாம் தலைவனாக இருந்து அவற்றை இயக்குபவன் எம்பெருமான். அவனை பிரதான புருஷேஸ்வரக அப்படின்னு சொல்கிறோம். இது வந்து விஷ்ணு சகஸ்ரநாமத்தோட இருபதாவது திருநாமம். ஓம் பிரதான புருஷேஸ்வராய நமக. இந்த நாமத்தை தினமும் சொல்லி ஜபம் செஞ்சுக்கிட்டு வந்தாக்க நம்மளுடைய சுற்றமும் நட்பும் நமக்கு அனுகூலமாக அமையும் என்பது நிச்சயம்.
இது இருபதாவது திருநாமம். அடுத்த பகுதியில் இருபத்தி ஒன்றாவது திருநாமத்தை பார்க்கலாம்.
ஹரி ஓம்.